இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவிச்சுக்கிட்டு இந்த பதிவை நான் போடுறேங்க. இந்த பதிவின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்பட்டு இதற்கு மேல் முன்னேற்றம் இருந்தால் எல்லாம் இறைவன் செயலாக எண்ணி அதன்படி இந்த பதிவு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் வகையில் இருக்குங்க. ஒவ்வொரு பதிவுமே உங்களுக்காக எழுதப்பட்டதாக தாங்க இன்னைய வரைக்கும் இருக்குது. எல்லா பதிவுகளுமே உங்களுக்கு மேலோங்கி அடுத்த கட்ட நகர்வு நல்ல அமைப்பில் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு நீங்கள் கமெண்ட்டில் போடுறத வச்சே நான் இந்த பதிவை நான் உங்களுக்கு போட்டுக்கிட்டு இருக்கேங்க. ஏன்னா நிறைய பேர் எனக்கு வந்து நீங்கள் சொல்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோடது எல்லாமே எனக்கு கரெக்டாக இருக்குது, நீங்கள் சொல்கிறது எல்லா விதத்திலும் நான் சரியாக இருக்குங்க, உங்களதை நான் செயல்படுத்தி பார்க்குறேன், அதில் எனக்கு ஒரு மாறுதல்கள் கிடைக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு பதிவுலையும் நீங்கள் போடக்கூடிய கமெண்ட்ல எனக்கு ஒரு நிறைவான ஒரு திருப்திகரமான இந்த பதிவுகளாக உங்களுக்கு வருதுங்க. ஏன்னா ஒரு ராசிக்கு இப்படித்தான் இருக்கும், கிரகங்கள் இப்படி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுன்னு நான் சொன்னால் உங்களுக்கு அது புரிய ஆரம்பிச்சிடும். சொல்லலை, யாருமே சொல்லலை, நீங்கள் எதை பற்றியுமே தெரிஞ்சுக்காமல் நீங்கள் உங்கள் கா காலத்தை நீங்கள் வந்து அப்படியே கடத்தி கொண்டுட்டு போயிட்டுருக்கீங்கன்னா அந்த இடத்தில் நிறைய பாதகங்களை அமை அமைஞ்சிடுது, நிறைய சிக்கல்கள் உங்களுக்கு ஏற்பட்டுடுது. அதனால் இப்போ இப்படி இருக்குங்க நேரம், இந்த வழியாக போங்க, உங்களுக்கு நிறைய நல்லது நடக்கும்னு யாராவது ஒருத்தவங்க சொன்னால் நம்ம அந்த வழி போகும் பொழுது நமக்கான நல்ல நன்மைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடும். எதுவுமே தெரியாமல் நாம் ஒரு வழி போட்டுக்கிட்டு போகிறோன்னா அது நிறைய நமக்கு வந்து சிக்கல்களை கொடுத்துடுது, மன உளைச்சலை கொடுத்துடுது. ஆனால் இதனால் வரைக்கும் நீங்கள் அந்த மாதிரியான பாதைகளை கடந்து வந்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ இந்த பதிவின் மூலமாக பல மாற்றங்கள் வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாறக்கூடியதாக இறைவன் அருளால் இருக்குதுங்க. அதனால தான் கடவுளின் அனுகிரகம் இருந்தால் இந்த பதிவு உங்கள் கைக்கு கிடைக்கும். இதற்கு மேற்பட்டு உங்களது வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாற இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுக்குறேங்க. இந்த பதிவில் மகர ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட போகுது, வரக்கூடிய காலங்களில் இவர்களது வாழ்வாதாரம் எப்படி ஓங்கி நிலைத்து நிற்கப் போகிறது என்று சொல்லி எளிமையான முறையில் பார்க்கலாங்க. கடின உழைப்பிற்கு சொந்தக்காரர்களான மகர ராசிக்காரர்களுக்கு மிகவும் பொருத்தமான ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா சகிப்புத்தன்மை. நிறைய உழைக்கிறது, நிறைய வேலை செய்யறது, மற்றவங்களுக்காக தியாகம் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வாழ்க்கையை ஓரளவிற்கு மேலே மற்றவங்களுக்காகவே அவங்க அர்ப்பணிச்சிருப்பாங்க. இதுக்கெல்லாம் அவங்களுக்கு பெரிய சகிப்புத்தன்மை அதிகமாக இருக்கக்கூடிய காரணம் தாங்க. வாழ்க்கையில் திட்டமிட்டு முன்னேறணும்னு நினைப்பாங்க, அதை எதையுமே செயல்படுத்த முடியாமல் தவிக்கிறவங்களும் இவங்க தான். மகர ராசியை பொறுத்த வரையிலும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய குணமாகப்பட்டது ரொம்ப அமைதியாக, நேர்மையாக எல்லா இடத்துலையும் விட்டு கொடுத்து போகிறதுனாலேயே இவர்கள் என்னோ ஏமாந்த மாதிரியே இருக்கிற மாதிரி மற்றவங்களுக்கு தெரியும். ஆனால் மற்றவங்களுக்கு அர்ப்பணித்த வாழ்க்கையை அவங்க எடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க தான் எல்லாருக்கும் முன்னாடி தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய அளவிற்கு அவங்க வாழ்வாதாரம் சிறப்பாக இருக்கும். ஆனால் அதை அவங்க செய்யாமல் தியாக மனப்பான்மையோடையே இது வரைக்கும் செயல்பட்டு இருக்கிறதுனால தான் நிறைய பிரச்சனைகளை இவங்க சந்தித்து வந்துக்கிட்டே இருக்காங்க.
மகரத்தை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா மனசில் எவ்வளோ வலி இருந்தாலும் அதே அளவிற்கு உறுதியாக செயல்படக்கூடியவர்களும் இவங்க தான். ரொம்ப உறுதியாக இருப்பாங்க. அது குடும்பத்தையும் தொழிலையும் ஒன்றாவே நினைப்பாங்க. குடும்பம்னா பெருசு, தொழில்னா கம்மி, இல்லை தொழில் பெருசு குடும்பம் பரவாயில்ல, அப்படி கிடையாது. எல்லாத்தையும் சரிசமமாக எடுத்துகிட்டு போகணும், எல்லா விதத்திலும் சூழ்நிலை நமக்கு சாதகமான பலன் தரணும்னே இவங்க எல்லா இடத்துலையும் அவங்க நிறைய உழைப்புகளை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களோட தி திறன், அதாவது திட்டமிடல் எல்லாத்தையும் அந்த யோசித்து தான் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு சூழ்நிலையானது சரியான அமைப்பில் இது வரைக்குமே வரலைங்க. இது நாள் வரையிலுமே அவங்க இந்த சூழ்நிலையானது அவர்கள் வாழ்வாதாரத்தை வந்து கொஞ்சம் ஆதரவு இல்லாத இடத்துக்கு தான் கொண்டுட்டு போயிருக்கு. ஆதரவாக இல்லை, இவங்களுக்கு சாதகமாக இல்லை. அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா இனி வரக்கூடிய காலங்களில் மாற்றம் இருக்குது. இப்போயே கொஞ்சம் கொஞ்சம் மாறுதல் வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி இருந்த பிரச்சனையை காட்டிலும் இப்போ கொஞ்சம் மாறுதல்கள் கிடைச்சிக்கிட்டு இருக்கு இவங்களுக்கு. இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் நல்லா தாங்க இருக்குது. இப்போ மகர ராசியை பொறுத்த வரையிலும் கிரக பலன்களில் முக்கியத்துவமானது சூரியன். சூரியன் இவர்களுக்கு சரியான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. சூரிய பகவான் இது நாள் வரையிலும் உங்களுக்கு தெளிவு இல்லாமல் இருந்த சில விஷயங்களை தெளிவாக மாற்றி அமைக்கக்கூடிய அமைப்பை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. மகர ராசிக்கு இப்போ வேலையில் நிறைவான ஒரு சந்தோஷம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குங்க. தொழில்னால உங்களுக்கு ஒரு மனமாற்றம் ஏற்படும், ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அதே போல் புதிய திட்டங்களை இப்போ நீங்கள் கரெக்டாக பிளான் பண்ணீங்கன்னா அந்த முயற்சிகள் எல்லாம் பலிக்கக்கூடிய காலமாகவும் இருக்குது. தொழிலெலாம் எப்படி பண்ணணும், எதை மாதிரி பண்ணணுங்கிற எண்ணத்தோடு இப்போ செயல்படுத்திக்கிட்டிங்கன்னா அந்த பரிசோதனை, அதாவது சுய பரிசோதனை நீங்கள் பண்ணிக்கணும். நான் இதெல்லாம் பண்ண முடியுமா, உங்களுக்கு சரியாக இருக்கும்னு தெரிஞ்சிருச்சுன்னா அடுத்த நிமிஷமே அந்த வேலைகளை ஆரம்பித்தால் உங்களுக்கு சரியான பலன் கிடைக்கும். சரியாக இல்லை அப்படின்னு மனசில் தோணுதுன்னா நிச்சயமாக செய்யாதீங்க. அதை செய்து அதனால் வந்து நஷ்டம் ஏற்பட்டால் மன அழுத்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா ஏற்கனவே நீங்கள் பிரச்சனைகளில் இருந்து தான் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்துக்கிட்டு இருக்கீங்க. இன்னும் பெரும்பாலானோர் வரக்கூட இல்லை, அதை பிரச்சனையே நினச்சிக்கிட்டு இன்னும் அதுக்குள்ளேயே தான் இருக்காங்க. ஒரு சிலர் வந்தவங்க மறுபடியும் போகாமல் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய சிந்தனை தெளிவாக இருக்கணும். முடிவு எடுத்தால் அது கரெக்டாக நமக்கு சாதகமாக இருக்கான்றதுல ஒன்றுக்கு இரண்டு வாட்டி யோசிச்சுட்டு நீங்கள் செயல்படுறது ரொம்ப விசேஷங்க. அவசரப்பட்டு எதுவும் செஞ்சிடாதீங்க. உங்களுக்கு மாற்றம் இல்லாத ஒரு சூழ்நிலை தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கும் பொழுது விரக்தி ஏற்படும். என்னடா இது வாழ்நாள் முழுக்க கஷ்டமா அப்படிங்கிற எண்ணம் ஏற்படும் பொழுது எதிலுமே ஒரு சந்தோஷமோ ஒரு திருப்தியோ கிடைக்காது. அதனால் மகரத்தை பொறுத்தவரையிலும் மிக மிக கவனமாக இருந்து செயல்படுவது இப்போ உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்குங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா சந்திரன். சந்திரன் இப்பொழுது மனநிலையானது ஒரு சமநிலையில் வச்சிருக்கார். மன அழுத்தமும் இல்லாமல் சந்தோஷமும் இல்லாமல் ஒரு நிரந்தரமான அமைப்பு போல, நிலையான அமைப்பு போல உங்களுக்கு அவர் வச்சிட்ருக்கார். கால தாமதம் சில விஷயங்கள் நடந்தால் மட்டும்தான் உங்களுக்கு மனசோர்வு ஏற்படும். அதனால் மனக்கவலைகள்லாம் வரக்கூடிய அமைப்பு ஆகிடும். ஒரு தொழில் எடுத்தாலும் சரி, குடும்பத்துலேயும் சரி, ஏதாவது ஒரு காலதாமதம் ஆகுது. இப்போ திருமணமே கூட பெரும்பாலானருக்கு திருமணம் நடக்கலை. மகர ராசி வரன் தேடிக்கிட்டு தான் இருக்காங்க. ஒரு சிலர் திருமணம் ஆனவங்க பிரிஞ்சு வாழக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அப்போ அவங்களுக்கு மனநிலை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மன கஷ்டம், தாமதமாக இருக்குதே, எதுவுமே சரியாக அமையலையேங்கிற வருத்தங்கள் உங்களுக்கு மனக்கவலையை கொடுத்துரும். இதெல்லாம் நடக்காமல் இருக்கணும்னா சுமூகமாக எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். மறுபடியும் பேச்சுவார்த்தையை எடுங்க. எல்லா விதத்திலும் மாறுதல்கள் இருக்குது. உங்களுக்கு சாதகமான பலனை சந்திரன் கொடுக்குறாரு, கவலைப்படாதீங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா புதன் பகவான் ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. படிக்கக்கூடிய பிள்ளைகள்லாம் நல்ல ஒரு சிந்தனையோடு படிக்கக்கூடிய அமைப்பை கொடுக்குறார். அப்புறம் வேலை, தொழிலில் எனக்கு எப்படி இருக்குன்னு தெரியலையே, தொழிலெலாம் சரியாக இருக்குமானா அந்த தொழிலுக்கேற்ற படிப்பு படிக்கக்கூடிய சூழ்நிலையை இறைவன் உங்களுக்கு கொடுக்குறார். மகரத்தை பொறுத்தவரையிலும் புதன் சப்போர்ட் நல்ல பலமாக இருக்குதுங்க. இது நாள் வரையும் கடந்து வந்த காலங்களில் வந்து சிந்தித்து எந்த முடிவுகளும் உங்களால் எடுக்க முடியல. யோசிப்பீங்க, முடிவு முழுமையாக உங்கள் கைக்குள்ளேயே இருக்காது. ஆனால் அப்படிப்பட்ட உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா முடிவுகளை எல்லாம் தெள்ள தெளிவாக எடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால சில விஷயங்கள் எளிமையாக சாதனையமாக உங்களுக்கு முடிவுகள் வரக்கூடிய அமைப்பு ஆயிடும். உங்களுக்கு சாதகமாக வரக்கூடியதாக இருக்குது. அதனால் கவனமாக இருந்தால் மட்டும் போதுங்க. கண்ணும் கருத்துமாக இருங்க. புதன் பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு அறிவு சிந்தனையை கொடுக்கறதுனால நிறைய தீர்க்கமான முடிவுகள் எடுக்கக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குதுங்க. அடுத்தது வேழ பகவான். குரு பகவான் எப்படி இருக்கார் மகரத்திற்குன்னு பார்க்கும் பொழுது பேர் புகழ்களை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது நாள் வரைக்கும் பேரெல்லாம் கெட்டு போச்சுங்க, மரியாதையே இல்லைங்க எனக்கு, என் பேரில் பிளாக் மார்க்காக இருக்குது, எப்படிங்க எனக்கு நல்ல பேர் கிடைக்கும் அப்படியெல்லாம் யோசிக்காதீங்க. நீங்கள் அமைதியாக இருங்க, நல்ல பேரும் தன்னாலே வந்து சேரும். இதுதான் இயற்கை. எது ஒன்றும் நிரந்தரம் கிடையாது. சொல்லிட்டா தப்பானவங்களா ஆயிடுவாங்களா தெரியும்ல மற்றவங்களுக்கு. அதனால் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல ஒரு காலத்தை குரு பகவான் கொடுப்பது சிறப்பான ஒன்று தாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா பண வரவு அதிகப்படுத்துகிறாருங்க. எல்லா விதத்திலும் பொருளாதார மாற்றம் ஏற்படுது. தொழிலில் இருந்து வந்த சிக்கல்கள் தடைகள்லாம் நீங்கும் பொழுது தொழில் தொழில் வளர்ச்சி இருக்குது, லாபகரமானதாக இருக்குது. அப்போ அந்த தொழிலிருந்து உங்களுக்கு லாபம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதே போல் வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்பும் இருக்குது.
ஏதாவது இதை செய்யுங்க, அதை செய்கிறீங்களா, அது பண்ணலாமா, இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்களா, அதை செஞ்சுக்கினா நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு எந்த வாய்ப்புகள் வந்தாலும் அது உங்களுக்கு சரியானதாக இருக்குதா, சாதகமானதாக இருக்குதான்னு பார்க்கணும். எல்லாத்துக்கும் மண்டையாட்டக்கூடாது, எல்லாத்துக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. இது ரெண்டும் தவறான, இது ஒரு முடிவில்லாத ஒரு வழிகளை கொடுத்துரும். அதனால் முடிந்த வரையில் அது உங்களுக்கு சாதகமான பலன் தருமான்னு பார்க்கணும் நீங்கள். அதே போல் எந்த அளவிற்கு உங்களுக்கு வாய்ப்புகள் தேடி வருதோ அதே அளவிற்கு வேலை சுமையும் இருக்குதுங்க. அதிகப்படியான வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எனி டைம் வேலை செய்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அதனால உங்களுக்கு லாபம் இருந்தாலும் மனதளவில் எப்படி பார்த்தாலும் ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்குமே, நமக்கு ஒரு ஒரு எதுவுமே கிடைக்கலையே, ரெஸ்ட் கிடைக்கலையே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. இருந்தாலும் கொஞ்ச நாளில் மாறிடும், கவலைப்படாதீங்க. அதே போல் ஆன்மீகத்தின் மீது அதீத எண்ணங்கள் ஏற்படும். ஆன்மீக வளர்ச்சிக்கு நீங்கள் ஆதரவாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. மற்றவங்களுக்கு உங்களை பார்த்து இம்ப்ரெஸ் ஆகும், இவங்க நிறைய கோயிலுக்கு போகிறாங்க, நம்மளும் போகணுங்க அப்படிங்கிற எண்ணம் இருக்கக்கூடிய அமைப்பை மகர ராசி உருவாக்குவீங்க. நிறைய கோவில்களை பற்றி மற்றவங்களுக்கு சொல்லக்கூடிய அருமையான ஒரு வாழ்வாதாரம் உங்களுக்கு இதில் ஏற்படுங்க. இதெல்லாம் நல்லா இருக்குது. அதே போல் பக்தியில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். இறைவனோட அனுகிரகம் அதனாலே உங்களுக்கு முழுமையாக கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் இருக்குதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சனி பகவான். சனி பகவான் இப்பொழுது உங்களுக்கு நிறைய திருத்தங்களை கொடுக்குறாருங்க. ஏன்னா இப்படித்தான் இருக்கணும் வாழ்க்கை அப்படிங்கிற முறையை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவராக சனி பகவான் இருக்கார். அதான் உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு வாழ்க்கையின் அர்த்தத்தை சொல்றார். ராசிநாதன் சரியான அமைப்பில் இருந்தாலே பல சிக்கல்கள் நமக்கு தீந்துரும். ஏற்கனவே நிறைய பதிவுகள்ல நான் அதை தான் சொல்லியிருக்கேன். ராசிநாதன் சரியாக அமையணுங்க. எந்த ஒரு ராசியாக இருந்தாலும் ராசிநாதன் சரியாக அமைந்தாலே மற்ற கிரகங்கள் சிறப்பான பலன் தரலனா கூட ராசிநாதன் சிறப்பாக இருக்குதுன்னா மற்ற கிரகங்களும் சரியான சிறப்பான அமைப்பை ஏற்படுத்திடும். இதுதான் உண்மை. அதனால தான் எப்பயுமே பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசிநாதன் என்ன, அது எப்படி இருக்குது, சூரியன் எப்படி இருக்காரு அப்படி தான் பார்ப்பாங்க. பொதுவாக பார்க்கக்கூடியது எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா முதல்ல உங்க ராசிநாதன், சூரிய பகவான், குரு, சனி இவங்க நாலு பேரை பார்ப்பாங்க. பார்த்துட்டாலே ஒரு ராசிக்கு நீங்கள் இப்படியெல்லாம் இருப்பீங்க அப்படின்ற அளவுக்கு தெளிவு கிடைச்சிரும். அதனால இப்போ ராசிநாதன் உங்களுக்கு சனி பகவானே இருப்பதனால நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். நேரத்தை அதிகமாக செலவிடக்கூடிய அமைப்பு இருக்குது. தூக்கம்லாம் குறையிற மாதிரி இருக்குது. சில நேரங்களில் அதுவே உங்களுக்கு அழுத்தங்கள் கொடுக்கக்கூடியதாக இருக்குது. ஏதோ ஒரு விதத்தில் ப்ரெஷராக இருக்கும். என்னடா இது வேலை சுமையும் அதிகமாக இருக்குது, நைட்டில் தூங்க முடியல, நேரத்துக்கு ஒரு இடத்துக்கு போக முடியல, சொன்னதை செய்ய முடியலங்கிற மாதிரியான ஒரு குறையாக இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். இருந்தாலும் அது உங்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. உங்கள் மனசு மட்டும் கொஞ்சம் நீங்கள் தான் தெளிவாக வச்சுக்கணும். எதுவுமே சாதாரண விஷயம் கிடையாது வாழ்க்கையில். அதனால மனசை நீங்கள் தெளிவாக வச்சுக்கணும். நமக்கு நடக்கிறதெல்லாம் சரியாக தான் இருக்குது, எதற்கும் நாம் சளைச்சவங்க கிடையாதுங்கிற எண்ணத்தோடு இருந்தீங்கன்னா இப்போ எந்த கிரகமும் உங்களுக்கு தவறான வழியை ஏற்படுத்தாதுங்க. அதே போல் தொழிலில் நல்ல ஒரு மாற்றத்தை உங்கள் ராசிநாதன் கொடுக்குறார். தொழிலாம் அற்புதமாக இருக்குது. வேலையே இல்லைங்க, எங்கெங்க தொழில் இருக்குன்னு சொல்கிறவங்க கூட வேலை வாய்ப்புகள் உங்களுக்காக கிடைக்கக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு உரியதாக கிடைக்கும். நீங்களே உருவாக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். சொந்த தொழில் செய்தீங்கன்னா இப்போ மாறுதல்கள் கிடைக்கும். அதே போல் கணவன் மனைவி இடையே இருந்து வந்த மனக்கசப்பெல்லாம் தீர்க்கிறார் சனி பகவான். உங்களுக்கு ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்துறார். உங்களுக்குள்ள இருந்து வந்த கசப்பெல்லாம் தீர்த்துட்டு அந்யோன்யத்தை ஏற்படுத்தி வாழ்வாதாரத்தை மாற்றி அமைக்கக்கூடிய அமைப்பாக சனி பகவான் இருப்பது சிறப்பான ஒரு விசேஷமான ஒரு விஷயந்தாங்க. என்ன ஒன்று கவனமாக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னாக்கா பண விஷயத்தில் மிக மிக கவனமாக இருக்கணுங்க. பேசும் பொழுது நிதானமாக பேசுங்க. வாக்குறுதிகளை கொடுக்காதீங்க. யாராவது ஒருத்தவங்க கஷ்டப்பட்டாங்கன்னா உடனே நான் எல்லாம் செய்கிறேன்னு உங்களுக்கு என்ன நிலவரம்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்கணும். நீங்கள் எந்த நிலமையில இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் நீங்கள் அங்கே பதிலை சொல்லணும். நீங்கள் என்ன பண்ணுவீங்க, எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க உடம்பு சரியில்லையா நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன்னுவீங்க. உங்களுக்கே இங்கே கஷ்டத்தில் இருக்கீங்கன்னு அவங்களுக்கு தெரியாது. சொல்லிட்டு செய்யலைன்னா இன்னும் பிரச்சனை, அது உங்களுக்கு இன்னும் அவமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் பேசும் பொழுது, வாக்குறுதிகளை கொடுக்கும் பொழுது பண விஷயத்தில் மிக மிக கவனமாக தெளிவாக முடிவெடுப்பது உங்கள் சாமர்த்தியமான ஒன்றாகுங்க. செவ்வாய் பகவான் உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்குறாரு. உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்குதுங்க. அதே போல் இது நாள் வரையிலும் இருந்து வந்த ரத்த பந்த உறவுகள் மூலமாக இருந்து வந்த சிக்கல்கள்லாம் தீருது. பூர்வீக சொத்து, உங்களுக்கு உரிய சொத்து உங்களுக்கு கிடைக்காமல் இவ்வளோ நாள் பல மகர ராசி அவஸ்தைப்பட்டிருக்கீங்க. என்னோடதுங்க, எனக்கு சேர வேண்டியதுங்க, எங்கள் தாத்தா எழுதி வச்சாருங்க, ஆனால் என்னைய கிட்டேயே விடலைங்க, யாரோ அதை வந்து அனுபவிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வருத்தத்தோடு இருந்த உங்களுக்கு உங்களுக்கு உரியது வந்து சேரக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்குதுங்க. சொத்து பிரச்சனைலாம் இருந்தால் கூட அதெல்லாம் இப்போ பேசி தீர்த்துக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. நல்லபடியாக சுமூகமான சில உறவுகளாக உங்களுக்கு மாறக்கூடிய அமைப்பு இருக்குது. இதெல்லாம் நல்லா இருக்குதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரக மாற்றம் ப எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்ல பலன்களை கொடுக்குது. நீங்கள் தாங்க அதை சரியாக அமைச்சிக்கணும். மகரத்தை பொறுத்த வரையிலும் உங்களை நீங்கள் சிந்தித்து யோசித்து செயல்படணும். ரொம்ப அமைதியாக இருக்கணுங்க. எல்லா இடத்துலையும் வாக்குறுதிகளை கொடுக்கக்கூடாது. ரொம்ப மிக மிக அமைதியாக இருக்கணும். ஆன்மீகத்தின் மீது உங்களுக்கு என்ன இருக்குதுன்னா அதற்கு எப்படியெல்லாம் நீங்கள் தெளிவாக அதையும் நீங்கள் பிளான் பண்ணி தான் செய்யணும். கோவிலுக்கு போகணுன்னா கூட திடுதிப்புலாம் போக முடியாது. எந்த நேரத்துக்கு போகணும், எந்த இடத்துக்கு போகணும், எந்த எந்த மாதிரி அமைப்புக்கு போகணும்லாம் பார்க்கணும். ஏன்னா எல்லா கோவில்லையும் ஒரே பலன் கிடைக்காது. ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒவ்வொரு பலன் கிடைக்கும். அப்போ உங்களுக்கு எந்த மாதிரியான அமைப்பு இருக்கோ அதற்கு தகுந்தாற் போல் அந்த கோவில்களுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு பல மடங்கு மாற்றம் ஏற்படுங்க. முடிந்த வரைக்கும் சிவன் கோவில், சிவாலயங்களுக்கு எல்லாத்துக்கும் போங்க. உங்கள் மனசில் இருக்க அத்தனை கஷ்டங்களை நீங்கிற வரைக்கும் நீங்கள் சிவன் கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டே இருங்க. பெரிய மாற்றங்கள் ஏற்படும். இந்த நாள் வரையும் இருந்த கஷ்டங்கள் கூட எளிமையாக சரியாகக்கூடிய அமைப்பை உங்களுக்கு சிவன் கொடுத்துருவாருங்க. நல்ல ஒரு மாற்றத்தை இறைவன் அருளால் மாறக்கூடிய அமைப்பு இருக்குது. அதை நீங்கள் தான் தெளிவாக முயற்சி பண்ணி வாழ்வாதாரத்தை மாற்றிக்கணும்.